ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் திருவட்டார் தாலுகா கற்றுவா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ரப்பர் தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த ரப்பர் தோட்டம் வந்து உங்களுக்கு நாலரை ஏக்கர். இப்போ இது வந்து தை மரம், சிறிய கன்றுகள் வைக்கப்பட்டு ஒன்றரை வருஷம் ஆகிறது. இந்த ரப்பர் தை வைக்கப்பட்டு ஒன்றரை வருடம் ஆகுதுங்க. அதனால் இந்த ரப்பர்களுக்கு இடையே இங்கே என்ன பயிரிடுவாங்கன்னா அன்னாசி பழம் பயிரிடுவாங்க. இந்த வேலி இருக்கு பார்த்தீங்களா, சுற்றிலும் வேலி இருக்குது. இது ஒரு பஸ் ஸ்டாப்பு, பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு நேர மேலே அடர்த்தியாக இருக்குது பாருங்க, அது வரைக்கும் நாலரை ஏக்கரில் ரப்பர் கன்றுகள் வைக்கப்பட்டு கம்ப்ளீட்டாக நாலரை ஏக்கர்லும் அன்னாசி பழம் பயிரிட்டிருக்காங்க. இப்படியே இவங்க வந்து ஒரு மூன்று மூணு வருடம் நாலு வருஷம் இந்த மாதிரி செய்வாங்க. மரம் கொஞ்சம் மேலே வளர்ந்து வரும்போது நிழல் ஆகிரும். அதுக்கு பிறகு வந்து இந்த அன்னாசி பயிரிட மாட்டாங்க. அது வரைக்கும் வந்து இவங்களுக்கு ஒரு வருமானமாக இதை செய்கிறது வழக்கம். kanyakumari மாவட்டத்தில் ரப்பர் பயிரிடுவாங்க, இப்படி தான் பயிரிடுவாங்க. ஸோ இதில் நாலரை ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை வெறும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா தான். ஒரு சென்ட் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா இதனுடைய விலை. ஒரு இது ஒரு குடும்பத்துக்கு ஏற்று ஃப்ரெண்டு பஸ் ரோடுனால உங்களுக்கு வீடு கட்டி இதில் குடியிருந்து அவங்களுக்கு நிறைவாக வருமானம் வரக்கூடிய அளவில் உள்ள நல்ல வளமான இடம். அப்படியே சரிந்த மலை போல் போகிறதுனால உங்களுக்கு அங்கேருந்து தண்ணி, பொதுவாக kanyakumari மாவட்டத்தில் வந்து போர், கிணறு இந்த மாதிரிலாம் ரப்பர் தோட்டத்துக்கு இருக்காது. இயற்கையாகவே அதுக்கு தேவையான தண்ணிகள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வளமுள்ள ஒரு மண்ணும் வளமான ஒரு தண்ணீர் நிறைவாக கிடைக்கும் இடமாக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த செடியெல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்குது. இது வந்து மழைக்காலம் இல்லை, இப்போ இது கோடை. இந்த நேரத்திலும் kanyakumari மாவட்டத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும் இயற்கையாகவே. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒன்றரை வருடம் தான் ஆயிடுத்து இந்த ரப்பர் மரம் வச்சு.
இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆகும்போது தான் இது நமக்கு வருமானம் தரக்கூடிய மரமாக மாறும். ஸோ அது வரைக்கும் இந்த அன்னாசி பழம் பயிரிட்டு அந்த வருமானத்தை எடுப்பாங்க. நாலு பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காணிக்கும் பேக் வரைக்கும் உண்டு. அந்த பாறை தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் நமக்கு இடம் உண்டு. மொத்தம் நாலரை ஏக்கர். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் காணக்கூடிய நம்பரில் வந்து கூப்பிடலாம். இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சி ஓகே ஆனால் விலையில் வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க. Okay, thank you.